அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜீவசமாதியின் அற்புத ரகசியம். இப்போ எல்லா மனிதர்களுமே அதிகமாக ஜீவசமாதி வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறார். இது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு மனிதன் தனக்கு பிடித்த தெய்வங்கள் எது வேண்டுமானாலும் கும்பிடலாம். அது நமக்கு வேலை செய்யணும். அது நமக்கு வேலை செய்யணும். ஜீவசமாதி யார் கும்பிட்டால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி நம்ம ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஜீவசமாதி அப்படிங்கிறது சித்தர்கள் வழிபாடு என்பது நமக்கு என்ன சொன்னான்னா, அந்த சித்தர்கள் வாழ்ந்ததை நமக்கு தெரியாது. அவர்கள் எத்தனையோ யுகங்கள் கடந்து நூற்றாண்டுகள் கடந்து போயிட்டாங்க. அப்போ அந்த சித்தர்கள் வழிபாடு என்பது வேறு, அவர்களை நம்ம பார்க்கவே இல்லை. ஜீவசமாதி என்பது நம்மளுடைய மக்கள் என்ன சொன்னான்னா பார்த்துருக்காங்க. இந்த கணக்கம்பட்டி சித்தர் அவர் இருப்பதை பார்த்துருக்காங்க, வள்ளலார் இருந்ததை பார்த்துருக்காங்க, வல்லநாடு என்று சொல்ல வல்லநாட்டில் என்ன சொன்ன சாது சிதம்பர சாமிகள் என்பவர் இருந்ததை பார்த்துருக்காங்க. அப்போ மனிதனாக வாழ்ந்து அவர்கள் இந்த பூமியில் நம்முடைய மக்கள் நமக்கு கண்ணார பார்த்து அவர்கள் வாழ்ந்த ஒரு அமைப்பை ரசித்து அவர்கள் இருந்த காலத்தில் செய்த நன்மைகள்லாம் பார்த்து அதற்கு பிறகு அவர்களுக்கு சமாதி அமைத்து இன்றும் கும்பிட்டு கொண்டிருக்கிற ஜீவசமாதிகளை பற்றிய ரகசியங்கள் தான் இப்போ நான் பேச போகிறேன். சித்தர்கள் அப்படிங்கிறது அந்த 18 சித்தர்கள் தான். 19வது சித்தர் ஒருத்தரும் இன்னும் உருவாகலை. அதுக்கு உருவாவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இல்லை. அதுக்கு நடைமுறைக்கலாம். 18 அப்படிங்கிறத முடிச்சுனா 19 வராது.
அப்போ ஜீவசமாதி என்பது ஒரு மனிதன் அந்த இடத்துல வாழ்ந்து அவன் சில ஆதிபத்தியங்களை வந்து மக்களுக்கு போதித்து இருந்து அடங்கி, அவன் அந்த நபர் அடங்கிய பிறகு 12 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த சமாதி வந்து என்ன சொன்னா வேலை செய்யும். அது வரைக்கும் வேலை செய்யாது. அப்படிப்பட்ட சமாதிகளை வழிபாடு பண்ணினால் யோகம் பெறும் ஜாதகங்கள் யார்? சித்தர் வழிபாடு என்பது வந்து யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கும் சில கிரக அமைப்புகள் இருக்கிறது. அதுக்கு உண்டான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஜீவசமாதி என்பது இந்த ஜீவன்கள் அடக்கமாகி இருக்கிற இடம். அந்த ஜீவன்கள் வந்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கின்றவர்கள் வந்து இந்த ஐயாவை நான் கூட இருந்தேன், இவ்வளோ நாள் இருந்தேன், இப்படியெல்லாம் வந்து இவருடைய காலத்தில் வந்து நிறையா வந்து நல்ல ஒரு தன்மைகள்லாம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபர்கள் வாழ்ந்ததை வந்து அவர்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள் வந்து வாழ்ந்து அவர்களுக்கு தொண்டு செய்தவர்கள் நம்மளுக்கு வந்து எடுத்து இப்பையும் போனால் வந்து சில சமாதிகளுக்கு போனீங்கன்னா அந்த ஒரு இதை வந்து அவங்க சொல்ல கேட்டு நம்ம ஆச்சரியப்பட்டு வந்து ஒரு இன்வால்மெண்டேஷனாக கும்பிடக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நாம் பெறக்கூடிய ஜாதகம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, குருவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். அப்போ குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது அந்த குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய லக்கண புள்ளி விழுகணும். அல்லது குருவோடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும். அல்லது குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். அல்லது அந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இப்படி இருந்தால் இவர்கள் இந்த ஜீவாத்மா அடங்கி இருக்கிற இடத்திற்கு போனால் நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுத்துருவாங்க, உறுதியாக நடத்தி கொடுத்துருவாங்க. அதில் லக்கணப்புள்ளி இருந்தால் மட்டும் கூட போதும். லக்கணப்புள்ளி இருந்தால் மட்டும் போதும்.
லக்ன புள்ளி இருந்தால் மட்டும் கூட போதும், அந்தளவுக்கு பவராக வேலை செய்யும். அப்போ ஜீவன்கள் அடங்கி அடங்கி 12 ஆண்டுகள் கழித்து தான் அந்த இடம் வேலை செய்யும். அது வரைக்கும் அமைதியாக இருக்கும், அமைதியாக இருக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா அது பரிமளித்து வந்து எழுச்சி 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 எழுந்து வரும். அங்கே யார் கோலோச்சவும் முடியாது, யாரும் அங்கே ஒரு நிர்வாகம் இருக்கும். நிர்வாகத்தில் வந்து என்ன சொன்னால் ஒழுங்காக இருக்கிறவனை வந்து என்ன சொன்னான்னா கரெக்டாக ஃபாலோ கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரும். நிர்வாகத்தில் வந்து தான் வைத்தது தான் சட்டம் என்று சொல்லி வந்து அங்கே விளையாட்டை பண்ணிட்டான கொண்டு வரும். இதுதான் ஜீவசமாதி. அங்கே ஒன்றும் பண்ணலாம் முடியாது. போகணும், பேச்சை குறைக்கணும், அமைதியாக போய் கும்பிடணும், அங்கே போய் போடப்படுகின்ற சாப்பாடை நல்லா சாப்பிடணும், அங்கே நடத்தப்படுகின்ற அன்னதானத்துக்கு ஏதாவது நம்மளால் கொடுக்க முடிஞ்ச உதவிகள் செய்யணும். அப்படி அற்புதமாக வந்துடணும். இது யார் யார்? குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளிகள் இருப்பவர்கள், குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருப்பவர்கள். இதில் வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் குருவோடைய அதாவது வந்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் லக்கணாதிபதியோ 5 குடையவனோ 9 குடையவனோ இருந்தால் விசேஷம் விசேஷம். அந்த அந்த கர்ம தொடர்பு இருக்கும். கர்ம தொடர்பு இருந்தால் தான் வந்து உட்காரும். கர்ம தொடர்பு இல்லை என்று சொன்னால் உட்காராது. ஏன்னா இது என்னுடைய அனுபவம். ஏன்னா வந்து என்ன காரணம்னா அவ்வளவு ஒரு இதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. எடுத்து இயம்புவதற்கு வந்து என்ன சொன்னேன்னா பெர்மிஷன் வேணும். சும்மா வந்து என்னத்தையும் ஒன்று பேசிட்டு போகக்கூடாது. அப்போ அந்த எடுத்து இயம்புவதற்கு பெர்மிஷன் கொடுக்கணும். சொல்லு அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையை வந்து நமக்கு உணர்த்தணும். அதை வந்து நாம் செய்யணும். அப்போ உங்களுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவரோ, 5 குடையவர் என்று சொல்லக்கூடியவரோ, 9 குடையவரோ, 9 குடையவர் என்று சொல்லக்கூடியவரோ குருவுடைய நட்சத்திரத்திலேயோ குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திலேயோ இருந்து விட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஜீவசமாதி வந்து என்ன சொல்ல ஏதாவது ஒன்று தேடிப்பாங்க. அந்த ஜீவன் அந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ஜீவன் இருந்தது, இந்த ஐயா இருந்தார், இந்த ஐயா இப்படிப்பட்டவர், இவருடைய அமைப்பு இப்படி, இவருடைய வாழ்க்கை முறை இப்படி, இவர் இவ்வளவு தூரத்திற்கு வந்து இருந்து இந்த இடத்துல வந்து இவர் வாழ்ந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறுகள் அந்த ஊர் மக்கள் சொல்லணும்.
ஏன்னா சித்தர்களுடைய அமைப்புகளை வந்து நீங்கள் இப்போ பழனியில் வந்து போகர் சமாதி இருக்குது, அது மலை மேலே இருக்குது. அது இருக்கிறது என்பதை வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆத்மார்த்தமாக வணங்குகிறோம். அதை பார்த்தவர்கள் யாரும் இன்றுவரை இல்லை. ஆனால் இருந்திருக்காங்க என்பது வந்து உண்மை. அப்போ இந்த ஜீவசமாதி என்பது வந்து ஒரு 40-50 வருடத்திற்குள், ஒரு 100 வருடத்திற்குள், 40 வருடத்திற்குள் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஜீவசமாதி கும்பிட்றேன். அவர் அடக்கமாகி வந்து 45 வருஷம் ஆகுது, 45 46 வருஷம் ஆகுது. அப்போ அந்த 46 வருஷத்திற்கு முன்னாடி அவருக்கு தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறேன் அங்கே ஒருத்தர் இருக்கான். இந்த ஐயா இப்படி இருந்தார், இந்த ஐயா அதை செஞ்சார், இந்த ஐயாவுடைய அமைப்பு இப்படிங்கிற அதை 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 சொல்கிறோம். அதை நம்ம காதார கேட்குறோம். அந்த உணர்வுகள் நமக்கு இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் நம்மளுடைய 1, 5, 9 கூடையவர்கள் குருவோடைய நட்சத்திரத்தில் உட்காரணும், அல்லது குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்காரணும். இந்த 1, 5, 9 வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலோ, குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலோ அவர்கள் ஜீவசமாதிக்கு போனால் நினச்சதை சாதிச்சுட்டு வந்துடுவாங்க. அது நம்பர் 1 குவாலிட்டி. ஏன்னா 1, 5, 9 என்பது என்ன சொன்னான்னா வந்து நம்ம 1, 5, 9 என்பது நம்மளுடைய லக்கணம். 1 5 9 என்பது 1 5 9 என்பது 1 என்பது நாம், 5 என்பது என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம தாத்தா, 9 என்பது நம்ம அப்பா. இந்த கிரகங்கள் வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் ஆகிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடத்தில் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு லக்கி மேன், உறுதியாக லக்கி மேன் தான். ஆனால் ஜீவசமாதியை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். அது உங்களுக்கு நீங்கள் அந்த ஆத்மார்த்தத்துக்கு உண்டான முறைக்கு போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிடுறேன். முதல்ல மாமிசத்தை வந்து நீங்கள் வெறுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெறுக்கக்கூடிய தன்மைகள் வரும். அப்போ நீங்கள் அதை வெறுத்து வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வாட்டு உட்காந்துன்னா அதை கண்ணை காட்டி விட்டுருவோம். எனக்கு காட்டி வந்து 16 வருஷம் ஆச்சு. நான் என்றைக்கு மாமிசம் சாப்பிடுவதை விட்டேனோ எனக்கு அந்த மாதிரி ஒரு லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னால் குருவுடைய நட்சத்திரம். லக்கண புள்ளி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற காரணத்தினால் நான் விட்டேன். அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான குரு லக்கணத்துக்கு 9, லக்கணத்துக்கு 9. அந்த செட்டிங்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுக்கும். நம்ம தேடலாம் வேண்டியதில்லை. ஆனால் யாரோ ஒருவர் வந்து என்ன சொன்னால் கூட்டிகிட்டு கொண்டு போய் காமிச்சிருவார். நம்ம போனோம்னா என்ன சொன்னான்னா அந்த இடத்துல நம்மளை பிரைட்னஸ் ஆக்கி விட்டுருவோம். காட்டி விட்டவர் என்ன சொன்னார்னா வந்து காட்டி விட்டவருக்கு அந்த அமைப்பு இருக்கா இல்லையா, காட்டி விட்டவருக்கு அந்த அமைப்பு இருக்கும்.
இல்லாமலாம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைப்புடையவர்கள் போகும்போது அங்கே ஒரு வெயிட்டேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் உங்களுடைய ஜாதகம் வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதற்கு 100% தகுதி இருக்கிறதா என்றால் அதற்கு காரணம் வந்து லக்கண புள்ளி, 5 குடைய புள்ளி, 9 குடைய புள்ளி. லக்கணாதிபதி 5 குடையவர் 9 குடையவர் குருவுடைய நட்சத்திரம் அல்லது குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால், லக்கணாதிபதி வந்து குருவோடு சம்பந்தப்பட்டது என்று சொன்னால், 5 குடையவன் குருவோடு சம்பந்தப்பட்டான் என்று சொன்னால், 9 குடையவன் குருவோடு சம்பந்தப்பட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக ஜீவசமாதியால் பெரிய யோகத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். இது சத்தியமான உண்மை. ஆனால் நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் நீங்கள் மாதம் ஒரு முறையோ 2 மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி ஆத்மாக்கள் அடங்கிய இடத்தை வந்து நீங்கள் வந்து அடைந்து அங்கே முதல் நாள் நைட்டு கூட போய் நீங்கள் தங்குங்க. உங்களுடைய கர்மாக்கள் வந்து அங்கே போகும். அங்கே இருக்கிற தண்ணியில் குளிங்க, அங்கே இருக்கிற உணவை ரசித்து சாப்பிடுங்கள். அதோடைய ருசியே தனியாக இருக்கும். அதோடைய ருசியே தனியாக இருக்கும். அப்போ அது அவ்வளவு அற்புதமாக தேனாமிர்தம் மாதிரி அந்த இடத்துல நீங்கள் உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அமைப்பு, உங்களுடைய தன்மைகள் இந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல வந்து முதல் நாள் நைட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே தங்கி மறுநாள் காலையில் அங்கே அங்கே குளிக்கிறதுக்கெலாம் வசதி இருக்கும். குளிச்சுட்டு அங்கே கொடுக்கப்படுகின்ற உணவை நீங்கள் இலை போட்டு சாப்பிடுங்க. தேனாமிர்தம் மாதிரி இருக்கும். முதல் நாள் நீங்கள் போய் தங்குனீங்கன்னா உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னான்னா சூப்பராக வந்து என்ன சொன்னான்னா ரிலாக்ஸேஷன் ஆகும். இதெல்லாம் 100% உண்மை. அதனால் ஜீவசமாதி பெரிய ரகசியம். என்ன வேண்டினாலும் கிடைக்கும், தகுதிக்கு தக்கன வேண்டும். நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும், தகுதிக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வேண்டும். அதே சமயத்தில் அங்கே ஜீவன்களுக்கு ஜீவன்கள் அங்கே மக்களுக்கு உணவு கொடுக்கும். அதற்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ண உங்களுடைய தகுதி குறைஞ்சது 500 ரூபா. அந்த உதவி உங்களால் முடிஞ்சது அவ்வளோதான். அந்த உதவி அந்த இடத்துல போட்டு ஒரு ரசீதை போட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் வளரும். இதனால் என்ன லாபம் கிடைக்கும் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்குறோம்.
ஜீவசமாதி அப்படின்னா ஜீவசமாதினா குரு தானே, குரு தானே. அப்போ அந்த குரு என்று சொல்லும்போது உங்களுடைய குழந்தை குட்டிகள் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய பெயர் இன்னார் பிள்ளைகளா அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு பெரிய பெயர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ரூபத்திலும் இந்த ஜீவன்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய குழந்தைகளை வந்து காப்பாற்றும். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா அறிவு பொக்கிஷமாக வழிகாட்டும். தப்பு பண்ண விடாது, தப்பு பண்ண விடாது. கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும். ஒரு அற்புதமான ஸ்டேட்டஸை கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கடைசியாக சொல்கிறேன், லக்கண புள்ளி குருவுடைய நட்சத்திரத்திலும், அஞ்சாம் இடத்திற்குள்ள புள்ளி குருவுடைய நட்சத்திரத்திலும், 9 குடையவன் குருவுடைய நட்சத்திரத்திலும் இருந்தால் ஜீவசமாதி வழிபாடு பண்ண தகுதியானவர். லக்னாதிபதியோ 5 குடையவரோ 9 குடையவரோ குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக நம்பர் 1 குவாலிட்டி மேன்ஸ் ஆஃப் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு கிரகம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில், குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜீவசமாதியுடைய கடாட்சம் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. பயன்படுத்தி பாருங்கள், நீங்களும் வெற்றி பெறுங்கள். மற்றவர்களுக்கும் இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாமரை மோதிரம் வாங்குங்க, வலம்புரி சங்கு வாங்குங்க, பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் வாங்குங்க, ரசமணி இடுப்பில் கட்டுங்க. உங்களுக்கு உள் உறுப்புக்கள் எந்தவித பாதிப்பும் வராது. ஞானமும் சவித்தும் ரசமணி கெட்டுவதனால் வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. கண்டிப்பாக பரீட்சித்து பாருங்கள். சில செலவுகளை வந்து என்ன சொல்லலாம்னா கண்மூடித்தனமாக செலவு பண்ணுங்கள், உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும். நீங்கள் எப்பயுமே பொருளாதாரத்தை வந்து விட்டு கொடுக்க பழகுங்கள். அங்கே வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தை இறுக்கி பிடித்து தன்னை வந்து ஒரு வறுமை உள்ளவனாகவோ பொருளாதாரத்தில் நலிவோடு இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். விதையுங்கள், அறுவடை பலமாக. ஒரு கொட்டை தான் மாங்கொட்டை போடுறோம், எத்தனை பழங்கள் காய்ச்சி. எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மாமரம் இருக்குது, ஒரு கொட்டை தான் போட்டு வச்சு அது என்னடா வத வதன்னு போட்டு தொங்குது.
வதவதன்னு போட்டு தொங்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, சார் என்ன நிறைய மாங்காய் காய்ச்சி கிடக்கு, கொஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்னு. வேண்டாம் வந்து பிடிங்கிட்டு போ அப்படிங்கிறது. என்ன காரணம்னா, விதைத்தால் விதைக்கணும், முதல்ல விதைக்கணும், மனசார விதைச்சிடணும். விதைச்சால் பெரிய வெற்றி கிடைக்கும் என்பது சாஸ்திர உண்மை. விதைக்காமல் யாரோ நம்ம துட்டை தின்னுருந்தாங்க, யாரோ நம்ம துட்டை தின்னு, உங்கள் துட்டை திங்க இன்னொருத்தன் திங்கும் போது தான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய கர்மா போகும், இல்லைன்னா போகாது. சும்மா நம்மளே வந்து என்ன சொன்னான்னா வந்து கிணத்தில் இருக்கின்ற போரில் இருக்கிற தண்ணீரை இறைக்காமல் போட்டாலும் அது ஆபத்து தான். தண்ணீரை வந்து 10 நாளைக்கு தேக்கி வச்சு அந்த தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் ஆபத்து தான். அதனால் பொருளாதாரத்தை பற்றி சிந்தனை பண்ணாமல் வாழ்க்கையில் இருக்கின்ற காலம் வரை வந்து ஆன்மீக பாதைக்கு வருவதற்கு என்னென்ன நம்ம அலுவலகத்திலெல்லாம் எத்தனையோ பேர், நிறைய பேர், நிறையா கஸ்டமர்ஸ் உண்டு, நிறைய வந்து அவர்கள் சாதனைகளை பண்ணிவிட்டு போகிறார்கள். அவங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கிடுறாங்க. காரணம், அவர்கள் இழந்தது பொருளாதாரத்தை மட்டும்தான். பொருளாதாரத்தை இழப்பதற்கு நீங்கள் நான் ஏழை, நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய அழுக்கை நீங்கள் வந்து பொட்டணம் கட்டி சேர்த்து வச்சுக்கிடுறீங்க. அப்போ வெளியே விடுவதற்கு சில சூத்திரங்கள் இதுதான். ஆன்மீகத்துக்கு வந்து கரெக்ட் பண்ணிடுங்க. எல்லோரும் வாங்க, ஜாதகம் பார்க்க வாங்க, முடிவுரையோடு வாங்க. சும்மா வந்து நின்றுட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து இருப்பதற்கு நம்ம அலுவலகம் வந்து தாக்கு பிடிக்காது. அங்கே வந்து ஒரு முடிவுரை பண்ணப்பட்டு விட வேண்டும். பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சோமே சொல்க, சோமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.